அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாதம் முதல் நாள் வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதை கணிப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? கடந்த மாதங்களில் நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த சார்ட்டில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சார்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஏழு ஒன்பது அப்படிங்கிற மிக சிறந்த நம்மளுடைய முதலாவது பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்கள் நிறைய நாட்கள் வந்து வின்னிங் வந்து சூப்பராக வந்து வின்னிங் வந்திருக்கு. அதை நீங்கள் எல்லாமே பார்த்துருக்கலாம். நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் கடந்த ரெண்டு மாதங்களாக இரண்டு ஏழு ஒன்பது எத்தனை இடங்களில் வின்னிங் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பார்க்குறேன். அதே மாதிரி இதில் ஏபிபிசிஏசி எண்களாக பிரித்து எழுதியிருந்தால் எத்தனை வின்னிங் வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களையும் நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் பயன்படுத்தியிருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த மாதம் அதிகபட்சம் வரக்கூடிய எண்களாக இருக்கக்கூடிய எண்கள் என்னென்ன இருக்குது, அதை எப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதே போல் இன்றைக்கி நாளைக்கு, அதாவது இந்த ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி ரெண்டு நாட்களுக்குள்ளாக வரக்கூடிய எந்த நம்பர் ஏபிபிசிஏசியாக வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம், இந்த மாதங்கள் அதிகபட்சம் பயணிக்கக்கூடிய டபுள்ஸ் நம்பர் என்னென்ன நம்பர் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதற்கான கணிப்புகளுமே இருக்குது. சரிங்களா? முதல்ல இந்த சார்ட்டில் நம்ம பார்க்குறது இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி இல்லை, ரிசல்ட் இல்லை, ரெண்டாம் தேதியிலிருந்து நேற்று வரை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ஒன்பதில் மிக சிறந்த எண்கள் வந்து வின்னிங் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கூடிய இந்த எண்களில் ரெட் கலரில் மார்க் பண்ணிருக்கக்கூடிய இந்த இடங்கள் எல்லாமே ரெண்டு தான். இந்த ரெண்டு எப்பொழுதெல்லாம் வருதோ அப்போ ஏழு ஒன்பது அப்படிங்கிற நம்பரோட பேர் நம்பராக வந்து வின்னிங் வந்து வந்திருக்கும் போன ரெண்டு மாதங்களில். இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த மாதங்கள் ஓகேங்களா, இந்த மாதம் இந்த ஆல் போர்டு ரெண்டு, இந்த ஆல் போர்டில் ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நேற்று பார்த்தீங்கன்னா தெரியும் ஒன்பது ஏழு அப்படிங்கிற ஏபியில் ஒன் ரெண்டு ஏழு ஒன்பதோட பேட்டர்னில் ஒன்பது ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கும். அந்த நம்பர் வந்தாவே மேக்ஸிமம் அடுத்த நாட்களில் ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக கேமில் வரும். ஓகேங்களா? இந்த சார்ட்டை நீங்கள் அப்படியே கொஞ்சம் பொறுமையாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். மார்க்கிங் பண்ணக்கூடியவங்க கூட செக் பண்ணி இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் மேக்ஸிமம் இந்த ரெண்டு ஏழு ஒன்பது அப்படிங்கிற நம்பரே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான வின்னிங்குமே கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற இந்த பேட்டர்னில் வரக்கூடிய எண்களே ரிசல்ட்டாகவும் த்ரீ டிஜிட்டில் பாக்ஸில் வந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? அதே போல் இந்த ரெண்டு ஏழு ஒன்பது எந்த நம்பருங்களோட வந்தால் வரலாம் அப்படிங்கிற வாய்ப்புகளுமே இருக்குது. அதையுமே நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதங்கள் இன்றைய தொடங்கி இந்த ஒன்றாம் தேதி தொடங்கி இந்த மாதங்களில் அதிகபட்சமாக ரிசல்ட் வரக்கூடிய எண்களில் இந்த நம்பர்கள் தான் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கான ஒன்றாம் தேதிக்கான ஸ்பெஷல் ஆல் போர்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு அப்படிங்கிற நம்பர் நான் வந்து கொடுக்குறேன். இதுக்காக நீங்கள் ஏபிபிசிஏசியாக ட்ரை பண்ணக்கூடியவங்க இருபது சைபர் ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதனால் இது வந்து மினிமமாக நீங்கள் வந்து ஒரு செட்டு ரெண்டு செட்டு அப்படிங்கிற மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து த்ரீ டிஜிட்டாக நான் மேக் பண்ணிருக்கக்கூடிய எண்கள் வந்து டூ ஜீரோ ஒன் அப்படிங்கிறது ரம்மி நம்பராக வரக்கூடிய சான்சஸ் இருந்தால் இந்த டூ ஜீரோ ஒன் அப்படிங்கிற நம்பர் வரலாம். டூ ஜீரோ த்ரீ வரலாம். Two hundred, two double three, two double five, two zero five.
இந்த ஒரு ஆறு எண்கள் த்ரீ டிஜிட்டாக இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு செட்டாவது எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத விஷயத்தை நான் சொல்கிறேன். சரிங்களா? இதற்கு பிறகு இந்த ஃபோர் டி இந்த நம்பருங்களோட மேட்ச் பண்ணால் ஃபோர் டி எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதில் five two zero one, five three zero two, five two double zero, five two double three, double five double two, five two five zero, zero seven zero five அப்படிங்கிற எண்கள் வந்து ஃபோர் டிஜிட்டாக வந்து கணிப்புகள் இருக்குது. ஓகேங்களா? நல்ல ஒரு மெத்தடாக இருக்குது. இந்த விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி ரிசல்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மாதங்கள் அதிகபட்சம் டபுள்ஸ் நம்பர்கள் எந்த நம்பர்கள் வரும், எந்த நம்பர்கள் கடந்த ரெண்டு மாதங்களில் வந்திருக்கு, அதை நம்பர்களில் பயணித்த நம்பர்கள் இந்த மாதமும் வரக்கூடிய எண்களில் எந்த நம்பர் வரும், அதே மாதிரி எக்ஸ்ட்ரா இந்த மாதங்கள் வர வேண்டிய நம்பரும் இருக்குது, அந்த நம்பர் என்ன நம்பர் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இதில் மார்க் பண்ணியிருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான எண்கள் five three zero two, double five double two, zero seven zero five. மேக்ஸிமமாக பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா அந்த நம்பர் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். அல்லது நீங்கள் சிங்கிள் ஷாட்டாக யூஸ் பண்ணக்கூடியவங்க நான் மார்க் பண்ணியிருக்கக்கூடிய இந்த மூணு நம்பர்களை ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த மாதங்கள் அதிகபட்சமாக வரக்கூடிய டபுள்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரும் எண்பத்தெட்டு, முப்பத்தி மூணு, எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் டபுள்ஸ் எண்களாக ரிசல்ட்டில் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் முதல்ல டபுள் டூ அப்படிங்கிற நம்பர் வந்ததுன்னா டபுள் செவனை ஃபாலோ பண்ணுங்கள். டபுள் எயிட் வந்ததுன்னா அதுக்கப்புறம் டபுள் த்ரீ அப்படிங்கிற நம்பரை சரியாக ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. நல்ல ஒரு வின்னிங் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த டபுள் டூ அப்படிங்கிற நம்பர் வின்னிங் வந்தால், இந்த டபுள் டூ அப்படிங்கிற நம்பர் வந்து டபுள்ஸில் வரும் பட்சத்தில் அதுக்கு அடுத்த நாட்களில் நீங்கள் எழுபத்தி ஏழுங்கிற நம்பரை தொடர்ந்து ஒரு நாலு நாட்கள் பயணிக்கலாம், அதாவது பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி இந்த இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்ததுனாவே ஏழ்நூற்றி பதினாலு, ஏழ்நூற்றி பதினாலு அல்லது நானூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வின்னிங் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த மாதங்கள் வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் சொல்லியிருக்கேன். இது மாதம் வரக்கூடிய டபுள்ஸ் எண்களை நீங்கள் பார்க்குறீங்க. இன்றைய இன்னை தொடங்கி இன்றைக்கி ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி, இன்றைக்கி ஒன்றாந்தேதி நாளைக்கு ரெண்டாந்தேதி இந்த எண்களை வந்து நீங்கள் ஃபோர் டிஜிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது இன்றைக்கான கணிப்பு இல்லை, இன்று இன்றும் நாளையும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இது ஒன்றாந்தேதியும் ரெண்டாந்தேதியும் இந்த மாதிரி கணிப்புகள் வரலாம் அப்படிங்கிறத ஃபோர் டிஜிட்டாக நான் மேக் பண்ணியிருக்கேன். அஞ்சு டி போர்டாக கான்ஃபிடண்ட்டாக வர மாதிரி தெரியுது. பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அஞ்சு கணக்கில் வந்ததுன்னா இந்த எண்களை பயன்படுத்த முடிஞ்சதுன்னா பயன்படுத்தி பார்க்கலாம். அதே போல் இந்த ஏபிபிசி ஏசி எண்களும் இந்த த்ரீ டிஜிட் எண்களும் நல்ல ஒரு கணிப்புகளாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த ரெண்டு ஏழு ஒம்பது அப்படிங்கிற நம்பரோட இந்த மோனம் போன மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு அப்படிங்கிறது கடைசி நாள் நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஏழுன்னு முடிச்சிருக்காங்க. அப்போ ரெண்டு வந்து பெண்டிங் இருக்குது. நம்ம ரெண்டு ஓப்பன் ஆகும் பொழுது இந்த எண்கள் தான் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதே போல் நான் இந்த சார்ட்டில் மார்க் பண்ணிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு எப்போல்லாம் கேமுக்குள்ளே வருமோ அன்றையோ அல்லது அதற்கு அடுத்த நாட்களோ ஜீரோ மூணு அஞ்சுங்கிற பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்கள் தான் வந்து அதிகபட்ச ரிசல்ட்டுகளை வரும். அதனால தான் இந்த ஜீரோ மூணு அஞ்சுங்கிற நம்பரோட இந்த நம்பர் ரெண்டுங்கிற நம்பரை பேர் பண்ணி எழுதியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் வெற்றி பெறக்கூடிய அனைத்து வாய்ப்புகளுமே இந்த மாதம் நல்ல ஒரு சிறந்த வின்னிங்காக அமையும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.